சுதந்திர தின நிகழ்ச்சிகளில் உயர் அதிகாரிகள் கொடியேற்றுவது வழக்கம். ஆனால் Karaikal கலெக்டர் மணிகண்டன் ஒரு புதிய உத்தரவை போட்டிருந்தார். நாட்டை சுத்தம் செய்யும் ஊழியர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க முடிவு செய்தார். மதகடியில் உள்ள காமராஜர் அரசு அலுவலகத்தில் சரோஜா என்ற தூய்மை பணியாளர் கம்பீரமாக தேசிய கொடி ஏற்றினார். அதிகாரிகள் சல்யூட் அடித்தனர்.
அம்மா, அந்த கயிறு பிடிச்சிங்க.
இந்த இந்தியா உயர்ந்து நிற்குது.
உங்களால் உங்களால் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது சார்.
இது நீங்கள்லாம் இல்லைன்னா நாங்கள் ஒன்றும் வேலை செய்கிறதுக்கு இல்லை. ஸோ உங்களுக்குரிய மரியாதையாக நாங்கள் இதை கொடுக்குறோம்.
எனக்கு
எப்பயும் உங்கள் நீங்கள் செய்கிற தொழிலுக்கு நாங்கள் தலைவர்.
வணக்கம் சார். எனக்கு ரொம்ப ரொம்ப பல பிரச்சனைகள் எல்லாம் சந்தோஷம் அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி பட்ட இந்த சந்தோஷம் நான் என்றைக்குமே அடைஞ்சது கிடையாது.
ம்
இருந்தாலும் உங்களால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப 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 ரொம்ப.
Karaikal பகுதியில் தூய்மை பணியாளர் ஒருவர் தேசிய கொடி ஏற்றுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
கா ரெண்டு தொண்ணூற்றி மூணில் நகராட்சியில் துப்புரவு பணியாளராக வேலையை சேர்ந்தேன். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு குப்பையும் அதையும் கூட்டி கஷ்டத்தில் இருந்தோம். ரொம்ப இதாக கேவலமாக நம்ம இதில் இருந்தோம். இன்றைக்கி மாவட்ட கலெக்டரும் எங்கள் கமிஷனர் மேடமும் எனக்கு காமராஜர் வளாகத்தில் கொடியேற்றி கொடுத்ததுக்கு சொல்லியிருக்காங்க. இதை ரொம்ப பெருமையாக நினச்சி நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.